tubetamil அதிகாலை வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய அரசு ஊழலை ஒழிப்பதற்கான போராட்டத்தில் தன்னுடைய நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருக்கின்றது என்று இலங்கையினுடைய அரசியல் தொடர்பாக விமர்சன கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வருகின்ற கலாநிதி ஜெஹான் பெரேரா அவர்களுடைய கட்டுரையும் அதற்குள் பொதிந்திருக்கின்ற முக்கியமான மந்திர பொடிகளையும் இந்த செய்தி தாங்கி வருகின்றது. முதலாவதாக, அனுர குமார திசநாயக்கா தலைமையிலான அரசு ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஊழலை ஒழிப்போம் என்று கூறிய தங்களுடைய நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் தொடங்கியிருப்பதன் அடையாளம் சபாநாயகருடைய வெளியேற்றமும் அவரை வெளியேற்றிய பொழுது எந்த விதமான ஈவிரக்கமும் காட்டாமல் தங்களுடைய நடவடிக்கையை முன்னெடுத்ததும் அரசாங்கத்தின் மீதான முதலாவது நம்பிக்கையாக மாறியிருப்பதாக அவர் கூறுகின்றார். இரண்டாவதாக, இலங்கையை பொறுத்த வரையில் முதலீடு செய்வதற்கு பலத்த பிரச்சனைகள் இருக்கின்றது. முதலீட்டை ஆரம்பிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கான அனுமதியை பெறுவது மிகவும் கடினமாக இருக்கின்றது. அந்த கடினத்தன்மையை இலகுபடுத்துவதற்கு அரசாங்கம் தன்னாலான முயற்சிகளை இப்பொழுது எடுத்துக்கொண்டு இருப்பது வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஒரு சிறிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் அவருடைய அந்த கட்டுரை கூறுகின்றது. அந்த கட்டுரையில் முக்கியமான விடயங்கள் என்ன? முதலாவதாக, ஊழலில் ஈடுபட்ட உலகத்தின் மிகப்பெரிய ஊழல் முதலைகள் என்று ஐக்கிய அமெரிக்காவினால் கருப்பு பட்டியல் இடப்படுவதற்காக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற 18 உலக ஊழல் முதலைகளில் 2 முதலைகள் ஸ்ரீலங்காவில் தான் இருக்கின்றன என்று அந்த கட்டுரை கூறுகின்றது. ஆகவே அவர்களை அப்படியே விட்டு விடுவார்களா? அந்த தனி நபர்கள் சாதாரண ஊழலை செய்யவில்லை, அமெரிக்காவினாலேயே உலகத்தின் 18 பேர்களுக்குள் இடம்பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது முக்கியமான ஒரு திருப்பம் என்று அவர் கூறுகின்றார். இரண்டாவதாக, அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் தங்களுடைய இருத்தலுக்காகவும் அதிகாரத்திற்காகவும் எந்த அடிமட்டத்திற்கும் இறங்கி செல்லக்கூடிய சூழ்நிலையில் தான் இன்று நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்களை சட்ட ரீதியாகவும் நியாயபூர்வமாகவும் ஒடுக்குவதற்கும் இவர்களை அகற்றுவதற்குமான முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கின்றது. இதற்கு சர்வதேச சமுதாயம் உதவி செய்ய போகின்றது போல தனக்கு தெரிவதாக அவர் குறிப்பிடுகின்றார். 2020ஆம் ஆண்டு உலக வங்கி வெளியிட்டிருக்கின்ற வர்த்தக சுட்டெண் அறிக்கையில் 199 நாடுகள் வரையறை செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் ஸ்ரீலங்கா மிகவும் பின்தங்கிய ஓர் இடத்தில் 99வது இடத்தில் இருப்பதாக அதனுடைய அறிக்கை கூறுகின்றது. ஒரு தொழிலை ஆரம்பிப்பது இங்கு இலகுவான விடயம் அல்ல, மிக மிக கடினமான விடயமாக இருக்கின்றது. இந்த காரியாலய நடைமுறைகளுக்குள் சீரழிவதை விட முதலீடும் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம் என்று திரும்பி செல்வதற்குரிய சூழ்நிலை இருந்தது. அதை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய தேவையை அது வலியுறுத்தி நிற்கின்றது.
இதை தேசிய மக்கள் சக்தி எதிர்கொண்டு முன்னெடுத்து வருவதை இப்பொழுது சகல இடங்களிலும் பரவலாக காண முடிகின்றது. உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் பணியாற்றுகின்ற முக்கியமான அதிகாரத்தில் உள்ள இளைஞர்களை நேற்று சந்தித்து பேசிய பொழுது, பொருளாதார உற்பத்திக்கு நாங்கள் ஒரு பொழுதும் தடையாக இருக்க மாட்டோம், எங்களால் முடிந்தளவு வேகமாக அனைத்தையும் செய்து கொடுப்போம், ஜனாதிபதி அவர்களுடைய ஊழலற்ற இந்த நிலையை மாற்றி முதலீடுகளை வரவேற்கப் போகின்றோம் என்று கூறியது இரண்டு இளைஞர்களுடைய குரலாக நாமே நேரடியாக கேட்டிருக்கின்றோம். இது மேலிடத்தில் இருந்து வந்திருக்கின்ற மாற்றத்தினதும் உற்சாகத்தினதும் அடையாளமாக இருக்கின்றது. இது ஜெஹான் பெரேராவினுடைய கட்டுரையினுடைய புள்ளிகளை கோலமாக இணைப்பதாக இருக்கின்றது. திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு அனுமதி வழங்குவது மிகவும் கடினமாக இருக்கின்றது. அதற்குள் மறைந்திருக்கும் ஊழல் மற்றவர்களால் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு மிகவும் நுட்பாந்திரமாக இருக்கின்றது. அதை எடுப்பது சாதாரணமான வேலை அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஊழலை ஒழிப்பதற்கு, ஊழல் தனமான முன்னைய தலைவர்களை ஓரங்கட்டுவதற்கு அரசாங்கம் எடுத்திருக்கின்ற முயற்சி சர்வதேசத்தால் வரவேற்கப்படுவதாக அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் சில ஆய்வாளர்கள் அரசாங்கம், JVP அரசாங்கம் தன்னுடைய பழைய JVP கொள்கைகள் முதலாளித்துவத்திற்கு எதிரானவையாக இருந்த காரணத்தினால் IMF உடன் இணக்கப்பாட்டிற்கு வராமல் நிராகரித்து நாட்டிற்கு நஷ்டத்தை ஏற்படுத்த போகின்றார்கள் என்று வந்த விமர்சனத்தை தூக்கி வீசி இப்பொழுது IMF உடன் முன்னைய அரசுகளை விட சிறப்பாக இந்த அரசு கைகோத்து நடக்கின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். கடந்த காலத்தில் அரசியல் ரீதியாக செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் இந்த அரசு ஒரே நாளில் கழுவிவிட முடியாது, அதற்கு காலம் எடுக்கும். பாவங்களை செய்வதற்கு எத்தனை ஆண்டு காலம் எடுத்தோமோ அதை கழுவுவதற்கும் அத்தனை ஆண்டுகள் எடுக்கும் என்பதை ஜெஹான் பெரேரா உணர்ந்திருக்கின்றாரோ தெரியாது. தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் 231 பக்கங்களை கொண்ட அறிக்கையாக இருக்கின்றது. இதில் ஏராளமான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் முதலில் ஊழலை ஒழிக்க வேண்டும், ஊழலினால் வரும் பின்னடைவுகளை தடுத்தல் வேண்டும், சட்டவாட்சி ஒன்று இங்கு நடைபெறுகின்றது என்பதை உறுதி செய்ய வேண்டும், குற்றவாளிகள் நடமாடும் நாடு என்ற நிலையை மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாகும். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சியே அரகலய போராட்டமாகும். அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையில் பொருளாதார வீழ்ச்சியில் இருந்து நாட்டை நிமிர்த்துவதற்கு அரசாங்கம் பாடுபட்டாலும் ஏராளமான பணப்பற்றாக்குறை அவர்களுக்கு இருக்கின்றது என்பதையும், அதேவேளை இது தொடர்பான பேச்சுக்களில் அவர்கள் முன்னேற்றமான ஒரு இடத்தில் இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அனைவரும் எழுதப்பட்ட கல்வி தகமையில் இருந்து அது உண்மையான கல்வி தகமைதானா என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டு இருப்பது தங்களுடைய கட்சிக்குள்ளும் பாராளுமன்றத்திற்குள்ளும் சீர்திருத்தங்களை அவர் கொண்டு வந்திருக்கின்றார். அரசினுடைய ஊழலற்ற நிர்வாகம் என்பது இந்த ஆசிய வட்டகையில் எங்குமே இல்லாத ஒரு புதுமை கருத்தாகத்தான் இருக்கின்றது. சிங்கப்பூரை போல sri lanka வர வேண்டுமாக இருந்தால் ஊழல் அற்ற ஒரு நாடாக இருப்பதே அந்த வரவிற்கான காரணமாகவும் அமையும் என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அனுரகுமார திசாநாயக்கா இந்த வகையில் ஒரு திருப்பமான இடத்திற்கு சென்று முன்னேற்றகரமாக கால் பதிக்கின்றார் என்று கலாநிதி ஜெஹான் பெரேராவினுடைய அந்த கட்டுரை கூறுகின்றது. நேற்று வீரகேசரியில் இந்த கட்டுரை வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.